ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடிசமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். முதற்கண் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலையா? பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். பார்த்துட்டு நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதேமாரி ஜாதகம் பார்க்கணும் விரிவாக அப்படின்னா கீழே கொடுத்துருக்காங்க நம்பர், அதில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா சதுர் கிரக யோகம். என்ன சுவாமி குழப்புறீங்களே அப்படின்னு கேட்குறீங்களா? கரெக்டு. சதுர் அப்படின்னாலே 4ன்னு அர்த்தம். இந்த 4 கிரகங்கள் ஒரு இடத்துல இருந்ததுன்னா ஒவ்வொரு ராசிக்கும் மாறுதுல்ல, அப்போ என்னென்ன பலன்கள் கிடைக்க போகிறது? இதெல்லாம் வந்து அபூர்வமான ஒரு நிகழ்வு, அப்பப்போ நடக்கும்னு சொல்லவே முடியாது. ஏன்னா சூரியனை ஒட்டி இந்த புதன் சுக்கிரன் வருவாங்க, அப்புறம் செவ்வாய் கொஞ்சம் தள்ளி வருவார், எல்லாமே உண்டு. ஆனால் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கிரகம் அப்படியே சேர்ந்துடும் ஒரே கட்டத்தில். அப்போ அந்த கட்டத்தில் 5 கிரகம் 4 கிரகம் உட்காந்துக்கிட்டு இருந்ததுன்னா அதில் 2 சுப கிரகங்களாக இருக்கலாம், 2 அசுப கிரகங்களாக இருக்கலாம். அப்போ பாவத்துவம் மாறும், என்ன ஏது அப்படின்னு தெரியாது. ஏன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு ஆதிபத்தியம் உண்டு. அப்போ 4 கிரகங்களோட 4 ஆதிபத்தியம் இருக்கு. இப்போ இந்த வகையில் இந்த 4 கிரகங்கள் அப்படின்னு சொல்றது என்னன்னா, சூரிய பகவான் ஆத்மகாரகன், அடுத்தது களத்திரக்காரகன் சுக்கிர பகவான், அடுத்தது அறிவு காரகன் புத பகவான். ஏன்னா மோரார்லஸ் இந்த 3 பேருமே கிட்டத்தட்ட ஒரே இதில் கட்டத்தில் வருவாங்க, இல்லைன்னா முன்ன பின்ன வருவாங்க. இப்போ அடிஷ்னலாக யார் இருக்காங்கன்னா மங்களக்காரகன், பூமிக்காரகன், செவ்வாய். இந்த 4 பேரும் மகர ராசியில், இதில் செவ்வாய் வந்து உச்சம். காலபுருஷ தத்துவத்தின்படி ஜீவனஸ்தானம் 10ஆம் இடம். இந்த 4 கிரகங்களும் கிரகயுத்தம் பண்ணிட்டு இருக்கு. அபூர்வமான 4 கிரகங்களின் சேர்க்கை 15/1/2026 முதல் 28/1/2026 வரைக்கும் 14 நாட்கள் இருக்க போகிறது. இதில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் புதன் சுபகிரகம், செவ்வாய் சூரியன், சூரியன் அரை சுபர். ஆக இந்த 4 கிரகங்களும் மகர ராசியில் இருக்கிறதுனால இந்த உலகத்துல சில பேரழிவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதேமாதிரி தொழில் ரீதியாக முடக்கம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. போராட்டங்கள் இதெல்லாம் அதிகமாக இருக்கும்.
போராட்ட களம், ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சுட்டு போராட்டம் அதிகமாக இருக்கும். அது அரசாங்கத்துறையில இருக்கலாம், இல்லை இந்த ப்ரைவேட் லிமிடெட் அந்த மாதிரி கம்பெனிலலாம் அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது 14 நாட்கள் இருக்க போகிறது. அது பெரிய பாக்கியம், பெரிய விஷயம். இதில் இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, இந்த சந்திரன் 18/1/2026, 19/1/2026, 20/1/2026, 3 நாள், கிட்டத்தட்ட 2.25 நாள் அங்கே வந்து உட்காந்துடுறார். அப்போ பஞ்சம கிரகம் உண்டாயிடுறது. ஸோ ஒரு 3 நாளைக்கு பஞ்சமாதிபதி கிரகம் நடக்கிறது. அப்போ இந்த 14 நாட்கள் என்னென்ன மாதிரி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். அன்பான விருச்சிக ராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது சதுர்கிரக யோகம். கேள்விப்படாத ஒன்று அப்படின்னு நினைக்கிறீங்களா? கரெக்ட். ஏன்னா இதெல்லாம் வந்து அபூர்வமாக நிகழக்கூடியது. இந்த 4 கிரகங்களின் சேர்க்கை எங்கே விழருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அற்புதம் உங்களது சகாயஸ்தானத்தில் விழருது. மூன்றாம் இடம். மூன்றாம் இடம்ங்கிறது ரொம்ப அதிர்ஷ்டம், அடி தூள் கலப்பங்க முயற்சிகள். மூன்றாம் இடம்னாலே தைரியம், உத்வேகம், வீரியம், உடன்பிறப்பு ஸ்தானம், முயற்சி ஸ்தானம், எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். மூன்றாம் இடமும் கல்வி ஸ்தானம் சொல்லலாம், புத்தி ஸ்தானம், தொடர்பு ஸ்தானம். இந்த மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த 4 கிரகங்களின் சேர்க்கை அதி அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஆரம்பத்திலே உங்களுக்கு இந்த என்ன எக்ஸாம் பேப்பர் லீக் அவுட் பண்ண மாதிரி சொல்லிட்டேன். அதுக்கடுத்து அப்படியே கேளுங்க, சூப்பராக உங்களுக்கு மனசில் ஒரு உத்வேகம் கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரெல்லாம் ரொம்ப சோர்ந்து போயிட்டீங்க, இந்த பதிவை பார்த்துட்டு எழுந்து உட்காந்துருவீங்க, ஏய் என்னால் முடியும்பான்னு. பெரிய விஷயம். இந்த பதிவு உங்களுக்காக ஸ்பெஷல், நல்லா இருக்கும். ஏன்னா நீங்கள் எழுந்து வரணும். ஏன்னா உங்ககிட்ட அவ்வளோ டேலண்ட் இருக்குது. இந்த டேலண்ட் அப்படியே நீங்கள் வந்து மண்ணுக்குள்ளே போட்டு புதைச்சிட்டு இருக்கீங்க. புதைக்காதீங்க, எடுத்து வெளில விடுங்க. டேலண்ட்டு அதிகமாகும். ஆக இந்த சதுர்கிரக யோகம் 15/1/2026 முதல் 28/1/2026 வரைக்கும் 14 நாட்கள் உங்களது சகாயஸ்தானத்தில் விழுது. 4 கிரகமும் அற்புதமாக இருக்குது. இதில் இந்த 4 கிரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல உங்களோட ஜீவனாதிபதி சூரிய பகவான், அதுக்கு அடுத்தது களத்திராதிபதியும் விரையாதிபதியுமான சுக்கிர பகவான், உங்கள் ராசிநாதனும் பகிர்ண ரோகாதிபதியுமான செவ்வாய் பகவான், அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா உங்கள் அஷ்டமாதிபதியும் லாபாதிபதியுமான புத பகவான். இந்த 4 பேரும் இருக்கா. இதில் பார்த்தீங்கன்னா 4 கிரகங்களில் 2 கிரகங்கள் சுப கிரகங்கள், சுக்கிரன் புதன். ஒரு 2 கிரகங்கள், ஒன்று அரை மறைவு, ஒன்று அரை சுபர், ஒன்று அசுபர்.
இவ்வளவுக்கும் செவ்வாய் பார்த்தீங்கன்னா மங்களக்காரகன்னு சொல்கிறது. ஆனால் அவரை போய் அசுபர்ன்ட்டோம் பார்த்தீங்களா? ஏன் அப்படின்னா கோபம், ரத்தம், எப்போவுமே ரத்த கொதிப்பு அதிகமாக இருந்தாலே அதான் டக்குன்னு டெல்மி சாட்டனா நம்மளோட பின்னே எழுதி கொடுத்துருவார். பிபி ஏறிடும், ரத்த கொதிப்பே இருக்கக்கூடாது. மங்களக்காரகன் அவர் தான், பூமிக்காரகன் அவர் தான், பார்த்தீங்களா? அப்போ இந்த 4 கிரகங்களும் உங்களது சகாயஸ்தானத்தில் அமர்ந்து உங்களது முயற்சிகளை மெருகூற்றி ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்க போகிறாங்க. இந்த மெருகூட்டுதல் வேலையே இப்போ தான் நடக்க போகிறது உங்களுக்கு. பாலிஷ், நீங்கள் சாதாரணமாகவே பளபளப்பு, இன்னும் பளபளப்பாக போகிறீங்க. அந்த வகையில் ஜீவனாதிபதி உங்களுக்கு சூரிய பகவான் உங்களுக்கு அதி அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக உத்தியோகத்தில் கொடுப்பார், தொழில் வியாபாரத்தில் கொடுப்பார். நிறைய தாட்டு வரும் உங்களுக்கு உத்தியோகத்தில், இந்த வேலையை இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் எண்ணம் இருக்கும். அதேமாரி தொழில் வியாபாரத்தில், தொழில் வியாபாரங்கிறது சும்மாவே கிடையாதுங்க. அதெல்லாம் அது வந்து அவனுக்கு என்னப்பா, அவன் அந்த பிஸ்னஸ் பண்ணுறான், அவன் பொழைச்சிக்கிறான். பிஸ்னஸ் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா பிஸி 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 பிஸியாக தான் இருக்கணும் அவன். அப்போ தான் அந்த பிஸ்னஸ் பண்ணுறது பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் அதுதான் பெரிய விஷயம். ஏன்னா அதுலேருந்து வெளியில் வர்றது, அதாவது இந்த லாபத்தை வச்சு அப்படியே பெரிய லெவலில் வராங்க பார்த்தீங்களா, அதுதான் பெரிய பாக்கியம், பெரிய விஷயம். அந்த வகையில் உங்களுக்கு தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு நன்மைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்குங்க. எதிர்பாராத ஒரு பயணங்களை நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அமையும். அடுத்தபடியாக உங்கள் ராசிநாதன், அதே சமயம் அவர் தான் பகைரோன ரோகாதிபதி, அதுவும் இந்த இடத்துல உச்சமடைகிறார். உங்கள் ராசிநாதன் உச்சமடையக்கூடிய ஒரு இடம். அப்போ இந்த இடத்துல நீங்கள் வந்து தொடர்புகள் மூலமாக ஒரு முன்னேற்றத்தை அடைய வேண்டிய ஒரு காலகட்டம். தொடர்புகள் அப்படின்னா இப்போ ஒரு பிஸ்னஸில் ஒரு 4 பேரை போய் பார்த்தா தான் உங்களுக்கு வேலை ஆகும். அப்போ அந்த 4 பேரை போய் பார்க்கணும், அப்போ உங்களுக்கு வேலை கிளிக் ஆகும். அதே மாதிரி இந்த ஐடி துறையில் வேலை பார்க்குற பாருங்க, அந்த கணினி துறையில் அவங்களுக்கெல்லாம் பெரிய முன்னேற்றம் கண்டிப்பாக வரும். இந்த புத பகவானும் உங்களுக்கு ஃபேவரபிளாக இருக்கிறதுனால உங்களோட உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும், தொழில் வியாபாரம் லாபமாக இருக்கும், உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்திலையும் தெளிவாக முயற்சி எடுங்க. இந்த நேரத்தில் இளைய உடன்பிறப்புகள் அவங்களோட இல்ல திருமண நிகழ்ச்சிகள் நடைபெறும். அதனால் அவங்களோட அந்த வீட்டு விசேஷங்களுக்கு நீங்கள் ஒரு மொத ஆளாக போயிட்டு நிறைய வேலைகளெல்லாம் எடுத்து செய்யும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல ஒரு கௌரவம் இருக்கும்.
மதிப்பு மரியாதை எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதனாலே உங்களுக்கு சந்தோஷம் இருக்கும். ஏன்னா அதெல்லாம் பெரிய விஷயம். ஒரு பெரிய கல்யாண மண்டபத்தில் உங்களுக்கு மட்டும் ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா அது பெரிய விஷயம் இல்லை. ஆயிரக்கணக்கான பேர் வருவா, அதில் உங்களை முதல்ல முன்னிறுத்து ஒரு சில வேலைகளை செய்கிறாங்கங்கும்போது உங்களுக்கு ஒரு கௌரவம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். அதுமாதிரி நீங்கள் எடுக்கக்கூடிய காலகட்டத்தெல்லாம் நல்லபடியாக ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இந்த நேரத்தில் புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கும் நல்ல வேலை வாய்ப்பு அமையும். இந்த நேரத்தில் எழுதி வச்சுக்கோங்க, ஒரு நல்ல ஒரு எதிர்பாராத ஒரு திருப்பம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அது உத்தியோகத்தில் இருக்கலாம், தொழில் வியாபாரத்தில் இருக்கலாம், குடும்பத்தில் கூட இருக்கலாம். 18/1/2026, 19/1/2026, 20/1/2026 இந்த 3 தினங்களில் சந்திர பகவான் உங்களோட பாக்யாதிபதி அவரும் அங்கே வந்து சேர்ந்துடுறார். உங்களுக்கு பாக்கியங்களை அதிக அளவில் கொடுக்கறதுக்கு. ஏன்னா சந்திராசிரமம் போயிட்டு தான் அங்கே வர்றார் பாக்யாதிபதி. சூப்பராக உங்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுக்க போகிறார். ஆக இந்த 3 நாட்களும் உங்களுக்கு பெரிய மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும் எல்லா விஷயத்துலையும். சரி, பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் கோயிலுக்கு போங்க. சன்னதிக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் உட்காருங்க. இல்லைன்னா பிரகாரத்தில் உட்காருங்க 10 நிமிஷம். ஓம் சரவண பவாய நமக, இல்லைன்னா ஓம் முருகாச்சரணம், கந்தசஷ்டி கவச்சம் தெரிஞ்சுன்னா சொல்லுங்க. மனசு லேசாயிடும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில். வெளியில் வந்துட்டு அடியார்களுக்கு ஏதாவது ஒரு அன்னதானம் பண்ணுங்க, ரொம்ப விசேஷம். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணும்போதே இந்த 14 நாட்களும் உங்களது சகாயஸ்தானத்தில் அமர்ந்து 4 கிரக சேர்க்கைகளும் அற்புதமான முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை அற்புதமாக சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.